நாகப்பட்டினம் மாவட்டம் ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொன்மை பாதுகாப்பு மன்றம், தொல்லியல் மரபு மன்றம், ஹெரிட்டேஜ் கிளப் அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு முழுவதும் மிகச்சிறப்பான மாணவர்களை கொண்டு, தொல்லியல் மாணவ உறுப்பினர்களை கொண்டு சிறப்பான செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடத்தியுள்ளோம். மாணவர்கள் தங்கள் இல்லங்களில் வருடம் முழுவதும் சேகரித்த வரலாற்று சம்பந்தப்பட்ட தகவல்கள், அவர்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் போன்றவற்றையெல்லாம் இன்றைய கண்காட்சியிலே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே மாணவ செல்வங்கள் தொன்மை, சிறப்பு, கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட நாகையினுடைய பெருமைகளை உணர்த்துகிற கட்டுரைகளை இந்த கருத்தரங்கிலே வழங்க இருக்கிறார்கள். மாணவர்களுக்கு இது தொடர்ச்சியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்வாக ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று தொல்லியல் மரபு மன்றத்தினுடைய நிகழ்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். பக்கத்து அருகாமை பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் பெற்றோர்களும் பொதுமக்களும் வருகை தந்து பார்வையிட்டு சிறப்பித்திருக்கிறார்கள்.